வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு 1000 Sqft வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அமௌண்ட் வந்து எப்படி செட்டில்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாலும் இன்றைக்கி அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஒரு 1000 சதுரடி வீடு கட்ட போகிறீங்கன்னா மொத்த பட்ஜெட் வந்து ஒரு அமௌண்ட்டு நமக்கு வரும். ஒரு 20 லட்சமோ ஒரு 22 லட்சமோ அல்லது 25 லட்சமோ ஒரு அமௌண்ட் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 4 தவணையாக அல்லது 5 தவணையாக கொடுக்குற மாதிரி இருக்கும். பே பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு அதான் இன்சியல் அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் அந்த அமௌண்ட்டு கொடுத்தா மட்டுமே அவங்க வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வேலையை ஸ்டார்ட் பண்ணால் ஒரு பேஸ்மெண்ட் லெவலுக்கு கொண்டு வருவாங்க. அதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இப்போ நீங்கள் இன்சியல் அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க பேஸ்மெண்ட் லெவல் வரைக்கும் கொண்டு வந்துடுவாங்க. பேஸ்மெண்ட் வந்த பிறகு அடுத்து ஒரு அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ரூஃப் காங்கிரீட் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அடுத்து அந்த ஸ்டேஜ் முடிஞ்சோடனே அடுத்து காங்கிரீட் போடுற அந்த டயத்தில் வந்து ஒரு அமௌண்ட்டு அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா காங்கிரீட் போட்டு முடிச்சுட்டு அடுத்த ஒர்க்குக்கு வந்து நீங்கள் ஒரு 2 தடவையாக அடுத்து நில ஜன்னல் வாங்க வேண்டியிருக்கும், டைல்ஸ் வாங்க வேண்டியிருக்கும், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பூச்சி வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் ஒரு 5 தடவையாக நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி தான் நம்ம வந்து அமௌண்ட்டு செட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா மொத்தமாக வாங்கி அவங்களும் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, நம்மளும் மொத்தமாக கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. வேலை நடக்க நடக்க நம்ம அமௌண்ட்டு கொடுத்தா போதும். அதனால் வந்து மினிமம் கொஞ்சம் கூடுறதுனால தப்பு இல்லை. ஒரு சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து அதிகமான பேமெண்ட்டை கொடுத்துட்றாங்க, ஃபுல் பேமெண்ட்டை முதைய கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கும்போது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலைகள் வந்து டிலே ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வேலை நடக்க நடக்க நம்ம அமௌண்ட்டு கொடுக்கும்போது சரி நமக்கும் தெரியும் இவ்வளோ ரூபா கொடுத்துருக்குறோம், இவ்வளோ வேலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் பார்க்குறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். அவங்களுக்குமே வந்து இந்த வேலையை முடித்தா தான் நம்ம அடுத்த அமௌண்ட்டு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு உறவு ஐக்கியத்தோடு கூட நீங்கள் என்ன செய்யணும், இந்த வேலையை வந்து ரன் பண்ணி போகணும். அப்போ தான் வந்து நம்ம இதை பயணித்து முடிக்க முடியும். அதனால் நேற்றே கேட்டிருந்தாங்க, அது என்ன சார் இன்சியல் பேமெண்ட்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் வந்து ஒரு மொத்த பேமெண்ட்டு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 20 லட்ச ரூபா பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 லட்ச ரூபா இன்சியல் அமௌண்ட்டை கொடுத்துருங்க. பேஸ்மெண்ட் வந்த உடனே அடுத்த ஒரு அமௌண்ட்டை கொடுங்க. அப்போ ரூஃப் காங்கிரீட் ஸ்டேஜ் வந்துடும். சரியா? அடுத்து காங்கிரீட் போடும்போது ஒரு அமௌண்ட்டு கொடுங்க. அடுத்து கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து ஒரு 2 தடவையாக கூட பூச்சி வேலை முடிய போது கூட ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து டைல்ஸ் வேலை மற்ற வேலையெல்லாம் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இதனால் வந்து கண்டிப்பாக ஒரு 5 அல்லது 6 தடவையாக கூட நீங்கள் கொடுக்கலாம். அது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் கொடுக்கலாம்.
அக்ரிமெண்ட் மட்டும் கரெக்டாக போட்டுக்குங்க. என்னென்ன வேலைகள் பார்த்து தருவாங்க, என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க, எத்தனை நாளைக்குள்ளே வேலையை கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற வந்து அக்ரிமெண்ட் மட்டும் பக்காவாக ரெடி பண்ணிக்கோங்க. வேலையை எப்படியவும் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லபடியாக சிறப்பாக முடிக்கலாம். அதனால் முதையே வந்து அமௌண்ட் அதிகமாகவும் கொடுத்துடாம, அமௌண்ட்டு கொடுக்காம விட்டாலும் வேலைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து அமௌண்ட் இருந்தால் தான் அவங்க வந்து மெட்டீரியல் வாங்குறதுக்கு, ஆட்களுக்கு கூலி கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். அதனால் அதிகமான அமௌண்ட்டும் கொடுத்துடக்கூடாது, கம்மியான அமௌண்ட்டையும் கொடுக்கக்கூடாது. ரெண்டுமே வந்து வேலையை தடைபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேறு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.